விஜய் தொலைக்காட்சியில் ஆடல் பாடல் என பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டாலும் நீயாநானா என்ற விவாத நிகழ்ச்சியை பார்ப்பதற்கென்றே தனி ரசிகர்கள் உள்ளனர். இந்த நிகழ்ச்சியை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பார்க்கின்றனர். நீயாநானா நிகழ்ச்சி டிஆர்பியிலும் முன்னணியில் உள்ளது. இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வருகிறது. நீயாநானா நிகழ்ச்சியை தொகுப்பாளர் கோபிநாத் 18 ஆண்டுகளாக தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு அவர் பிரதான காரணமாக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சி குறிப்பிட்ட விவகாரத்தை முன்வைத்து அதை ஆதரிப்பவர்கள், எதிர்ப்பவர்கள் என இருவேறு மக்கள் விவாதம் செய்யும் நிகழ்ச்சியாக எடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்புகளில் விவாதம் நடைபெறும். இந்த வாரம் சண்டை கோழிகளாக இருக்கும் கணவன்கள் மனைவிகள் என்ற தலைப்பை முன்வைத்து நீயாநானா நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 27 பகல் 12:30 மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ThalaivanThalaivii படத்தின் நடிகர்கள் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் மற்றும் இயக்குனர் பாண்டியராஜ் ஆகியோர் பங்கேற்க இருக்கின்றனர். இவர்கள் பங்கேற்க உள்ளதால் விஜய் சேதுபதி, நித்யா மேனன், பாண்டியராஜ் கூறும் கருத்துக்களை கேட்க ரசிகர்கள் ஆவலாக உள்ளனர். இதனால் இந்த நிகழ்ச்சியின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்து காணப்படுகிறது.